நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் சரியான மட்டன் பிரியாணி தான். வெள்ளாட்டங்கறி மட்டன் பிரியாணி. கறி எங்கே வாங்கினோம்னா நம்ம தண்ணி பாலண்ண கடையில் வாங்கினோம். ஊமச்சியோளம் தண்ணி பாலண்ண கடையில் வாங்கினேன். ஆலாத்து ரோட்டில் இருக்கு நண்பர்களே. கறி நல்லா மிட்டாய் மாதிரி கொடுத்தாரு அண்ணே, தண்ணி பாலண்ணே. ஆமாம், ஹோட்டலில் வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா என்னமோ துணுண்டு போகிறான் பீஸு. ஆஹா, நல்ல எலும்போட பீஸு. ஆஹா, நல்லா பூ போல் வெந்து போச்சு நண்பர்களே. ச பூரா மட்டன் தான். சூடு ஆறிடாம எப்படிப்பா? ஆடா, கீழே வைங்கப்பா, பார்த்து பார்த்து. ஆடாடாடா, அருமையான பிரியாணி, மட்டன் பிரியாணி நண்பர்களே. பத்து முட்டை போட்டு வெளுடா மீசமணி, தாளிச்சா வெங்காயம், ஒரு ஜூஸு, இது தால்ச்சா. அடடடடடா நண்பர்களே, சுட சுட ஆவி பறக்க பறக்க பிரியாணி. செம்ம சுடுதப்பா. தால்ச்சா போட்டு பொழந்துட்டுதான் எனக்கு கறி இன்னைக்கு. அடே அப்பா, தால்ச்சாவோட சாப்பிட்டா டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். சுட்டு பொசுக்கு நண்பர்களே.
நல்லா பூ போல் வெந்து போச்சு கறி. தண்ணி பாலண்ணே, உன் கடை மட்டனே சூப்பராக இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே. பாப்பா முட்டை வேணுமாந்திரா எடுத்துக்கோ. சும்மா கையை விட்டுடு, கையை விடு, அப்படி கையை விடு, எடு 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 எடு. எத்தனை நாள் எடுத்துக்கோ, உனக்கு எத்தனை வேணும்? பாப்பா உனக்கு எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. ம் இந்தா அம்மாவுக்கு ரெண்டு வையா, எடு காட்டு. ம் சாப்பிடுங்க.
அவ்வளோதான் அம்மாவுக்கு
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நம்மளோட மட்டன் முட்டை பிரியாணி எல்லாமே வேறு லெவல் தான். கல் நல்லி கடிக்கிறதுலாம் போட்டி வச்சா நான் தான் முத பரிசு.
ஒரு பீஸு எப்படி வெந்து போச்சு பாருங்க அப்படியே. அடே அப்பா, தரமான மட்டனுங்க. நம்ம அண்ணங்கள் எடுத்த மட்டனு தண்ணி பாலனே. ஓ மட்டனு செம்ம டேஸ்ட்னே. கடையெல்லாம் போய் சாப்பிட்டோம்னா என்னமோ ரெண்டு பீஸு மூணு பீஸு வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் எடுத்து நல்லா அருமையான மட்டன் எடுத்து நம்ம வீட்டில் மனசார திருப்தியாக சாப்பிடணும் போல. சும்மா ஹோட்டலில் போய் ரெண்டு பீஸு மூணு பீஸு நம்ம பட்டு ஆக மாட்டோம், நல்லா இல்லை, சாப்பிட பத்தலை. மட்டனு பிரியாணி மூணையும் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் ரசம் இருக்கா? ஏன் வைக்கிறேன் ஏன் வைக்கிறேன்? அதனால் உங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வராங்க நான் போல, அதனால் அந்த பிரியாணி அவங்களுக்கு வேணும். ஓகே, இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது Madurai Meesai Mani. மிக மகிழ்ச்சி தெரிவித்துக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாமே எல்லா வேண்டிய நல்லா இருக்கணும். வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. லைசன்ஸ் ராஸ் பைக்கில் வச்சுங்க. மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்கள்ட்ட விடைபெறுவது Madurai Meesai Mani. பாய் பாய் பாய்.